தரிசனம் தந்தவர் மறவா, தாங்கியே நடத்திட மறவா. சபையே, தரிசனம் தந்தவர் மறவா, தாங்கியே நடத்திட மறவா. எப்பக்கம் நெருக்கங்கள் உனை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவாரா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ செய்தி இந்த வீடியோவின் மூலமாக கொடுக்கறதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஒரு சிறு இடைவேளைக்கு பின்பாக உங்களை இந்த மாதத்துல செப்டம்பர் மாதத்துல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் தாமே உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்று தேவ செய்திக்காக ஒரு வசனத்தை கூட நாம் வாசிக்க கேட்கலாம். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் வாசிக்க நாம் கேட்கலாமா?
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன். பிதா என்னுடனே கூட இருக்கிறார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உபத்திரவம் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆமென். கண்களை மூடி ஒரு சின்ன பிரேயர் பண்ணிடலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த வசனங்களை நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறீர். இந்த வசனத்தை இந்த செய்திக்கென்று நீர் கொடுத்திருக்கிறீர். இந்த செய்தியில கர்த்தர் நீர் எங்களோடு கூட பேசும்படியாக அடியேனை உங்களுடைய கரத்துல கொடுக்கிறேன். இது யார் யாருக்கு சேர வேண்டுமோ ஒவ்வொருவருடைய கரங்களிலும் இந்த வீடியோ கிடைக்க ஆண்டவரே, அது அவர்களுக்கு பிரயோஜனமாயிருக்க, கர்த்தர் பேசுகிறார் என்கிற சத்தத்தை கேட்க நீர் வழி நடத்துவீராக. பரிசுத்த ஆவியானுடைய கரத்தில் சகலவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மெசேஜ் முழுவதையும் நீர் ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் ஒரு விஷயம் இந்த வசனங்களை நாம் வாசிக்க கேட்கலாமா?
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
இப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்.
இப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள், இதோ நீங்கள் சிதறுண்டு
இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய்
அவன் அவன் தன் தன் இடத்திற்கு போய்
என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும்.
என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும்,
அது இப்பொழுது வந்திருக்கிறது.
அது இப்பொழுது வந்திருக்கிறது,
ஆனாலும் நான் தனித்திரேன்.
ஆனாலும் நான் தனித்திரேன்,
பிதா என்னுடனே கூட இருக்கிறார்.
பிதா என்னுடனே கூட இருக்கிறார், என்னிடத்தில்
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு,
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசப்பா இந்த பூமியில வசிக்கும் போது தன்னுடைய சீஷர்களை பார்த்து பேசின வசனங்களை தான் நீங்களும் நானும் கேட்டோம். ஏசப்பாவுடைய இருதயம் எப்போதுமே எல்லா சூழ்நிலையிலும் பிதாவை உயர்த்தக்கூடிய இருதயம். அவர் எப்பொழுதுமே எல்லா சூழ்நிலையிலும் பிதா தன்னோடு கூட இருக்கிறதை அனுபவிக்கிறவர். பிதாவோடு கூட அவர் எப்போது இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் பிதா அவரோடு கூட இருக்கிறதை அவர் உணர்ந்தாலும் அவருடைய இருதயத்தின் ஏக்கமெல்லாம் என் ஜனங்கள் என்னோடு கூட இருக்க வேண்டும், என் ஜனங்கள் என்னுடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய அன்பை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஏக்கத்தில் தான் பூமியில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் அவர் எல்லா வார்த்தைகளையும் பேசுகிறார். இந்த நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் பேச விரும்புகிற வார்த்தை என்பது, எல்லா சூழ்நிலையிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இன்று உங்களோடும் என்னோடும் கூட அவர் பேச விரும்புகிறார், பேசுகிறார். ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த பூமியில எல்லா மனுஷனுக்கும் நிறைய உத்தரவாதங்களை கொடுத்தார். அதுல இன்று நீங்க கேட்ட அந்த வார்த்தையில இந்த முப்பத்தி மூன்றாம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, உன் இருதயம் கலங்கி போகக்கூடிய சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் வரும். உன் இருதயம் போராட்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் வரும். நான் உன் கூட இருந்தாலும், நான் உன்னை நேசித்தாலும், நான் உன்னை சுமந்து கொண்டிருந்தாலும், நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொண்டிருந்தாலும், இப்படிப்பட்ட அனுபவங்களை நீ அனுபவித்து விசுவாசத்தில் நீ உறுதியாய் இருந்திருந்தாலும், இந்த விசுவாசத்துல உறுதியாய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட நீ கலங்கி போகக்கூடிய அனுபவங்களை உன் வாழ்க்கையில் நீ காண்பாயா என்றால் நிச்சயமாய் காண்பாய் என்று நான் சொல்லவில்லை, கர்த்தர் சொல்லுகிறார். வாழ்க்கை பாதை என்பது அது எல்லாருக்கும் எளிதான பாதை அல்ல. நம்ம ஒரு மனுஷனை பார்க்கும்போது, ச்சே, நமக்கு இருக்கிற கஷ்டம் இவங்களுக்கு இல்ல, இவங்கெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை அது கிடையாது. உங்களுக்கு ஒரு விதமான கஷ்டம் இருக்கும் என்றால் மற்றவர்களுக்கு அது வேறு விதமா இருக்கும். ஒருவேளை அவர்கள் விசுவாசிகளாக இல்லாமல் இருக்கலாம், விசுவாசிகளாக கூட இருக்கலாம். விசுவாசிகளாக இருந்தாலும் விசுவாசிகளாக இல்லாவிட்டாலும் கூட அவர்களுக்கு உபத்திரவம் இருக்குமா, கஷ்டம் இருக்குமா, வேதனை இருக்குமா? நிச்சயமா இருக்கும். ஒருவனை பார்த்தோன்னே நம்ம நினைக்கிறோம், இவர்கள் எல்லாம் பெரிய கோடீஸ்வரர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப பிரபலமானவர்கள், இவங்களுடைய வாழ்க்கையில எனக்கு இருக்கிற கஷ்டம்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லையேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நிச்சயம்தான் உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஒருவேளை நீங்க பொருளாதாரத்துல மட்டும் நீங்க கஷ்டப்படலாம், அவங்க பொருளாதாரத்துல கஷ்டப்படாம இருக்கலாம். ஆனா நீங்க எந்த பொருளாதாரத்துல கஷ்டப்பட்டு ஒரு வலி அனுபவிக்கிறீங்களோ அதே வலியும் வேதனையும் வேறு ஒரு பகுதியில அவர்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். இந்த உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுடைய இருதயத்திலும் வலியும் வேதனையும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை அவர்கள் கடந்து போய் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த வலியிலிருந்தும் இந்த வேதனையிலிருந்தும் ஒருத்தனை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று இந்த உலகத்திலே ஒரே ஒருவர் பிரயாசப்படுகிறார். அவர்தான் என் இயேசு கிறிஸ்து. அவர் ஏன் பிரயாசப்படுகிறார் என்றால், அவர் உன்னையும் என்னையும் நேசிக்கிறபடியினால, நாம தேடி போய் அவரை நேசிக்கவில்லை, அவராக தேடி வந்து நம்மை நேசித்திருக்கிறபடினால நேசிக்கிற தன்னுடைய ஜனங்களை வேதனைகளிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு அவர் தீவிரப்படுகிற தேவனாயிருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த பாதையில் போய் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நீ போய்கொண்டிருக்கிற பாதையை பற்றி நீ என்னிடத்துல அநேக முறை பேசிட்டு தான் இருக்கிற, ஆனாலும் அந்த சத்தத்தை நான் கேட்டிருந்தேன்னா உடனே உனக்கு பதில் கொடுத்திருப்பேன்னு சொல்லி உன் இருதயம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. உனக்கு ஒன்று தெரியுமா? நீ ஒவ்வொரு முறையும் நீ கூப்பிடும் போதெல்லாம் உன்னுடைய சத்தத்தை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன், கேட்டுக்கொண்டு நான் அமைதியாக இல்லை. இனி இந்த கஷ்டத்தை நீ அனுபவிக்க கூடாதபடிக்கு உனக்கு ஒரு எப்படி ஒரு வழி ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, வழி என்றால் பாதை, பாதையை எப்படி ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, அப்படின்னா இனிமே நீ திரும்ப அப்படிப்பட்ட ஒரு வேதனையை அனுபவிக்கவே கூடாது. உன் வாழ்நாள் எல்லாம் அப்படிப்பட்ட ஒரு வேதனையை நீ அனுபவிக்க கூடாதபடிக்கு ஒரு விசேஷமான ஒரு பாதையை இந்த பூமியில இதுவரைக்கும் எந்த மனிதனும் காணாத ஒரு பாதையை உனக்கென்று ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் தீவிரப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் உன்னையும் என்னையும் பார்த்து பேசுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை நேசிக்கிற விதத்துல இந்த உலகத்துல யாரையுமே நேசிக்கல. ஒருவேளை இன்று நீ சந்திக்கிற இந்த உபத்திரவம் உனக்கு பல கேள்விகளை உன்னுடைய உள்ளத்தில் எழுப்பலாம். பல போராட்டமான சூழ்நிலைகள் நின்று கொண்டிருக்கிறேனே, இந்த போராட்டமான சூழ்நிலைகளின் மத்தியில் அவருக்கு லேசான காரியம் என்னை விடுதலை செய்வது, ஆனால் ஏன் என்ன அந்த லேசான காரியத்தை கூட என் வாழ்க்கையில செய்ய மாட்டேங்கிறார்? அவருக்கு இது ஒரு அற்பமான காரியமாயிற்று, இந்த அற்பமான காரியத்தை ஏன் அவர் எனக்கு செய்யாம இன்னும் என்னை தாமதத்துக்குள்ளே வைத்து பலவிதமான அவமானங்களையும் பலவிதமான கஷ்டங்களையும் நான் இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி கலங்கி போய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரியே, சகோதரனே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம், இந்த பூமியில் உள்ள எல்லா மனிதர்களை விட நீ எனக்கு விசேஷமானவன் என்பதை மறவாதே. ஒன்று நன்றாய் தெரிந்து கொள், நீ என்னை தேடி வரவில்லை, நான் உன்னை தேடி வந்திருக்கிறபடினால் நான் தான் உன்னை நேசித்தேன், நீ என்னை நேசிக்கவில்லை. நான் உன்னை நேசித்து உன்னை தேடி வந்திருக்கிறபடினால நிச்சயமாய் உன்னுடைய உள்ளத்தின் உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் நான் உணர்கிற தேவன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து போகாதே. நான் அறிந்து கொள்ளுகிற தேவன் மட்டுமல்ல, நான் உணர்ந்து கொள்ளுகிற தேவன். அறிவு வேற, உணர்வு வேற. அறிவிலே பலவிதமான காரியங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் சில சமயங்களிலே அறிவை உணர்வுகள் ஜெயித்துவிடும். பல நேரங்களிலே அறிவு உணர்வை ஜெயிக்க வேண்டும் என்று நீங்களும் நானும் பிரயாசப்படுகிறோம். ஆனால் பல நேரங்களில் நடப்பது என்ன? அறிவை உணர்வுகள் ஜெயித்துவிடும். இந்த உணர்வுக்கு இருக்கிற வல்லமை மிகவும் அதிகமான வல்லமை. நிறைய பேருக்கு நல்லா தெரியும், நாம் சூசைட் பண்ணிக்கிறது முட்டாள்தனமான காரியம் என்பது அவர்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அப்படி தெரிந்த அநேகர் இந்த உலகத்துல சூசைட் பண்ணி இறந்து போயிருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? உணர்வுகள் அறிவை மறைத்து விடுகிறது. உணர்வுகள் அறிவை ஜெயித்து விடுகிறது. உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன், உணர்வுகள் அறிவை ஜெயித்துவிடும் என்பதை அறிந்த ஆண்டவர் தான் உன்னையும் என்னையும் நேசித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் அறிவின்படி நான் உன்னை நேசிக்கவில்லை, உணர்வின்படி நான் உன்னை நேசித்திருக்கிறேன். உணர்வின்படி உன்னை நேசித்து நான் உன்னை கரம் பிடித்திருக்கிறபடினால நிச்சயமாக என்னுடைய அன்பை உன் மீது ஒரு நாளும் நான் விலக்கி கொள்ள மாட்டேன். ஒரு நாளும் என்னுடைய அன்பு உன்னை விட்டு மாறவே மாறாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்முடைய இருதயம் இருக்கு இல்லையா, எப்ப எல்லாம் எல்லாரையும் நேசிக்க துடிக்குதோ அந்த நேசிக்கிற எல்லாரிடத்திலும் இந்த இருதயம் என்ன தெரியுமா செய்யும்? கஷ்டப்படும் போதும் வேதனைப்படும் போதும் நான் நேசிக்கிறவர்களிடத்துல இந்த வேதனையை போய் சொன்னேன்னா அவங்க எனக்கு பெரிய ஆறுதலா இருப்பார்கள்ல, அவங்க எனக்கு பெரிய உதவி செய்வாங்கல்ல, நிச்சயமா அவங்களை இந்த காரியத்துல இருந்து நான் வெளியே கொண்டு வந்துருவாங்கல்லன்னு சொல்லி பல சமயத்துல நீங்களும் நானும் நினைத்து ஏமாந்து போய் இந்த வாழ்க்கை பாதையில பல அனுபவங்களை நாம் பெற்றிருக்கிறோம். ஒன்று நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்துல நம்முடைய கண்ணும் சரி நம்முடைய இருதயம் சரி பல காரியங்களை மாத்திரமல்ல பல மனிதர்களை பல உறவுகளை நேசித்து அந்த நேசிக்கிற உறவுகள் எல்லாம் நம் நேசிப்பது போல அவர்கள் நம்மை நேசிக்கிறார்கள் என்கிற அறிவை நமக்கு தருவதினாலே அந்த அறிவின் நிமித்தம் நாம் போய் அவர்களிடத்துல நாம் உதவி என்று கேட்கும் போது அவர்கள் அந்த உதவியை தராமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நீ என் மேல ஒரு நேசம் வச்சிருக்கிற, நீ என் மேல வச்சிருக்கிற நேசத்து நிமித்தம் உனக்கு என் மேல ஒரு நம்பிக்கையில ஒரு காரியத்தை கேட்கிற. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீ என்ன நேசிக்கிற அளவுக்கு நான் உன்னை நேசிக்கவில்லை. நான் உன்னை நேசிப்பதை விட நான் என்னை நேசிக்கிறதுனால இந்த உதவியை உனக்கு செய்வதற்கு என்னுடைய இருதயத்தில் இடமில்லை என்பதை சொல்லாமல் அந்த காரியத்தை நம்மிடத்திலிருந்து தட்டி விடுகிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா?
நீங்க எல்லாம் நேசிக்கிறவர்களை விட உங்களை நேசிக்கிறவருக்கு இருக்கிற உத்தரவாதம் இந்த உலகத்துல யாருக்குமே இருக்காது. ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்களை என்னையும் நேசிக்கிற என் ஏசப்பா இருக்கிறார் இல்லையா, அவர் வச்சிருக்கிற அந்த உத்தரவாதத்தை இந்த உலகத்துல இருக்கிற யாருனாலையும் நிச்சயமாய் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க முடியாது. அவர் சொல்றாரு, நீ நேசிக்கிற எல்லாரும் உன்னை கைவிட்டாலும், நீ என்னை நேசிக்கவே இல்லைனாலும், முன்ன நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் உன்னை நேசிக்கிறபடினால உன்னுடைய காரியங்கள், உன்னுடைய உணர்வுகள் எனக்கு மிக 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 முக்கியமானவை என்பதை இந்த வேளையில உன் இருதயத்திலே நான் பதிவு செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமாண்டவரே, அதெல்லாம் முக்கியம்னு நீங்க சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில நான் பட்டு கொண்டிருக்கிற இந்த பாடுகளுக்கு ஏன் முடிவு வரல, ஏன் இந்த காரியங்களுக்கெல்லாம் முடிவு வரலன்ற ஒரு கேள்வியோடு இருக்கிற உனக்காகத்தான் வேதத்துல ஒரு வசனத்தை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். இவர் சொல்றாரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கால தாமதங்கள் ஆகி கொண்டிருக்கிறது. இந்த கால தாமதங்கள் மத்தியில நான் எப்படி முன்னேறி செல்ல முடியும், நான் எப்படி வெற்றியை ருசிக்க முடியும், நான் எப்படி அவமானங்களுக்கு பதில் சொல்ல முடியும் என்கிற கேள்வியோடு இந்த செய்தியை கேட்கிறாயா? உன்னை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, கால தாமதங்கள் உனக்குத்தான் தாமதம், ஆனால் அவருடைய காலத்தில் தான் நீ நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னுடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறபடினால் அவர் இதை தாமதமாக கருதவில்லை, சரியான நேரத்திற்காய் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சரியான நேரம் என்பதை தேவனுடைய மகிமைக்காய் அவர் திட்டமிட்டிருக்கிறார். அந்த சரியான மகிமை, அவருடைய அவருடைய நாமத்தின் மகிமை உன்னுடைய வாழ்க்கையில் விளம்ப வேண்டும் என்பதற்காக உன்னுடைய வாழ்க்கை பாதை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாய் உன்னை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தர் உன் மீது வைத்திருக்கிற அன்பு, கர்த்தர் உன் மீது வைத்திருக்கிற பாசம், அது உன்னை தானாக தேடி வரச் செய்த பாசம், உன்னை தானாக தேடி வரச் செய்த அன்பு. இந்த அன்பையும் பாசத்தையும் ஒரு நாளும் ஏசப்பா விலக்கி கொள்ள மாட்டார். ஒருவேளை நீ அனுபவிச்ச உபத்திரவத்தை பார்த்து, நீ அனுபவித்து கொண்டிருக்கிற உபத்திரவத்தை பார்த்து மனிதர்கள் தீர்மானிக்கலாம், ஆண்டவருக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இல்லை, இவனாக பிதற்றி கொண்டிருக்கிறான் என்று சொல்லலாம். ஒரு நாள் ஒன்று வரும், ஏசப்பா உனக்காக மட்டுமே நின்று, திரும்பவும் சொல்றேன், நாள் ஒன்று வரும், ஏசப்பா உனக்காக மட்டுமே நின்று எந்தெந்த காரியமெல்லாம் இவர் பெருசா கண்டுக்க மாட்டார் நினைச்சியோ அந்தந்த காரியங்களை கூட, அது ரொம்ப சின்ன காரியமா இருக்கலாம், அந்த சின்ன காரியத்தை கூட உன் நிமித்தம் அவர் பெரிதா எடுத்து உன் சார்பில் நின்று அவர் வழக்காடுகிறதை, உன் சார்பில் நின்று அவர் வழக்காடுகிறதை நிச்சயமாய் காண்பாய். ஏன் அவர் வழக்காடுகிறார் தெரியுமா? அவர் உன்னை நேசிக்கிறார். ஏன் அவர் வழக்காடுகிறார் தெரியுமா? உன்னை தன்னுடைய பிள்ளை என்று மார்தட்டி கொண்டிருக்கிறார். ஏன் அவர் உனக்காய் யுத்தம் செய்கிறார் தெரியுமா? ஏன் உனக்கான பாதையை அவர் உருவாக்க உத்தரவாதம் விட்டு அவர் செயல்படுகிறார் தெரியுமா? அவருக்கு இந்த உலகத்துல எத்தனையோ பேர் உறவுகளாக இருக்கிறார்கள். எல்லா உறவுகளுக்கும் அவர் செய்ய வேண்டியிருக்கிறது. அதனால எனக்கு அவர் பெருசா ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாரா என்கிற கேள்வியோடு இந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் அவர் இந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாரான்னு நீ கேள்வி கேட்டுட்டு இருக்கலாம். உன்னுடைய இந்த சின்ன பிரச்சனை அவருடைய பார்வையில மிக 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 முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு அது முக்கியம்னா, எந்த அளவிற்கு அவர் உன்னை நேசிக்கிறாரோ அந்த அளவிற்கு இது மிக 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 முக்கியமான விஷயம் என்று அவர் உணர்ந்து அறிந்து வைத்திருக்கிறார். நீ சுத்தி இருக்கிற சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாத. இன்று இருக்கிற கால சூழ்நிலைகளை பார்த்து நீ கதறி நிக்காத, நீ கலங்கி நிக்காத. வாழ்க்கை கடினம்தான், வாழ்க்கை எளிதானது அல்ல, வாழ்க்கை உபத்திரவம் நிறைந்ததுதான், வாழ்க்கை வேதனை நிறைந்ததுதான். இன்னும் சொல்லணும்னா, நாம் எவ்வளவு வசனங்களை வாசிச்சாலும் எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் நாம் எதிர்பார்க்காத சில சம்பவங்களை நாம் சந்திக்கக்கூடிய வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கையா இருக்கிறது. அந்த எதிர்பார்க்காமல் சந்திக்கக்கூடிய சம்பவங்கள் நம்முடைய விசுவாசத்தை உடைப்பதற்காக நம்மிடத்துல வந்து போராடலாம், நம்முடைய சாட்சியை கெடுப்பதற்காக நம்மிடத்துல வந்து போராடலாம். நான் சொல்றேன், விசுவாசத்தை உடைக்க வந்தாலும் சாட்சியை கெடுக்க வந்தாலும் அவர் உன் மேல வச்சிருக்கிற அன்பை யாருனாலையும் உடைக்க முடியாது, யாருனாலையும் கெடுக்க முடியாது. அந்த அன்பு நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் மீண்டும் எழுவான் என்கிற வசனத்தை எழுத வைத்த அன்பு. அந்த அன்பு சொல்லுது, நிச்சயமாகவே உன் வாழ்வில நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை நீ சந்திப்பாய். நீ எதிர்பார்க்காத வாசல்களை தேவன் உனக்கு திறந்து கொடுப்பார். தேவனை போல உன்னை கருதுவதற்கு ஒரு அன்பான தகப்பன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. இவரை போல உணர்வுகளை உணர்ந்து கொள்ளுகிற, உணர்வுகளை புரிந்து கொள்ளுகிறல்ல, உணர்வுகளை உணர்ந்து கொண்டு உன்னை கரம் பிடித்து நீ பயப்படுற தெரியுமா, அந்த பயத்தை அவர் உணர்வாய் அனுபவித்த தேவன். அந்த பயத்தை உணர்வாய் அனுபவித்ததுனால நீ பயப்படும் போது அவருடைய இருதயத்துல நிச்சயமா ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அந்த டிஸ்டர்பன்ஸ்னாலதான் அவர் சொன்னாரு, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அதனாலதான் அந்த வசனத்துல அழகா சொல்லியிருப்பாரு, எல்லாரும் என்னை விட்டுட்டு போனாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன்டா. ஏன்னா நான் உலகத்தை உங்களுக்காக ஜெயிச்சு அந்த ஜெயத்தை நீங்க அனுபவிக்கிறதுக்காக நான் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு செயல்படும் என்று ஆண்டவர் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன் கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னை சுமந்து கொண்டிருக்கிறார். ஐயோ, நான் இவ்வளவு பெரிய நேசமுள்ள தகப்பனுக்கு நான் ரொம்ப ஒன்னும் உத்தமனாவெல்லாம் இல்லையே, நான் ரொம்ப நிறைய காரியங்கள் நான் நினைக்கிறேன், நிறைய காரியங்கள் நான் யோசிக்கிறேன், ஆனா நினைச்சதெல்லாம் அவருக்கு செய்யணும்னு நான் பிரயாசப்பட்டாலும் என்னால செய்ய முடியல. இந்த உலகத்துல என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. தேவனையும் பிரியப்படுத்த வேண்டியிருக்கு, இந்த உலகத்தின் யுத்தங்களை சந்திக்க வேண்டியிருக்கு, ரெண்டையுமே செய்வதற்கு எனக்கு பலனே இல்லை என்று சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறாயா சகோதரனே? உன்னை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், பலனில்லாத நீதான் எனக்கு பிரியமானவன் என்பதை மறந்து போகாதே. சத்தே இல்லாத நீதான் எனக்கு பிரியமானவள் என்பதை மறந்து போகாதே. எனக்கு பிரியமான உன்மேல என்னுடைய கிருபையை நான் வைத்திருக்கிறேன். இந்த பலவீனத்தின் மத்தியில நீ செத்து போக மாட்ட. இந்த பலவீனத்தின் மத்தியில அவமானங்கள் உன்னை சாப்பிட்டு விட முடியாது. இந்த பலவீனத்தின் மத்தியில பலவான்கள் உன்னை ஜெயித்து விட முடியாது. ஏன்னா ஓ மேல என்னுடைய அன்பு இருக்கிறது. இந்த அன்புக்கு ஒரு சுபாவம் இருக்கிறது. உன்னை எதிர்க்கிற எந்த சக்தியையும் ஜெயிக்க விட முடியாத ஒரு சுபாவம் இந்த அன்புக்கு இருக்கிறது. உன்னை எதிர்க்கிறவர்கள் பலவான்களா இருக்கலாம். உன்னை எதிர்க்கிற வியாதி இந்த உலகத்துல அழிக்க முடியாத வியாதியா இருக்கலாம். உன்னை மனசோர்வு அடைகிற வார்த்தைகள் பலவானிடத்திலிருந்து கூட வந்திருக்கலாம். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள், நீ மௌனமாய் இருந்தாலும், நீ சோர்ந்து போய் படுத்திருந்தாலும், நீ பதில் உரைக்க முடியாமல் திகைத்து போய் நின்றாலும், ஓ மேல ஒரு மிகப்பெரிய தேவனுடைய அன்பு இருக்கிறது. இந்த தேவனுடைய அன்பு உன்னை, உன்னுடைய உணர்வுகளை தேவனை உணரச் செய்கிற அன்பாக இருக்கிறது. உன்னுடைய உணர்வுகள் நீ சொல்லவே வேண்டாம். ஆண்டவர்கிட்ட போய் அப்பா இது எனக்கு வலிக்குதுன்னு சொல்லவே வேண்டாம். ஏன்னா என் பிள்ளை கீழே விழுந்தா வலிக்குமேங்கிற பதட்டம் தகப்பனுக்கு நிச்சயமா இருக்கும். அதனால எல்லா சூழ்நிலையிலும் உன்னுடைய உணர்வுகளை அறிந்து கொள்ளுகிறவர் மாத்திரம் அல்ல, அவர் உணர்ந்து கொள்ளுகிற தேவன். அந்த உணர்வுகளை உணர்ந்து கொள்ளுகிறதுனால அந்த உணர்விலிருந்து உன்னை வெளியே கொண்டு வருவதற்கு அவர் தீவிரப்படுகிற தேவனாயிருக்கிறார். நிச்சயமா சொல்றேன், இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய மத்தியில இருக்கிற நீ கடந்த எட்டு மாதங்கள் கிருபையினால நீ தாண்டி வந்திருக்கிற. ஆனா ஒண்ணு தெரியுமா, உன்னுடைய பலனும் அல்ல, உன்னுடைய நீதியும் அல்ல, உன்னுடைய தகுதியும் அல்ல, அவர் உன் மேல வச்ச பாசம், அவர் உன் மேல வச்ச அன்பு, அவர் உன்னை முன்குறித்ததுனால உன் மேல வச்சிருக்கிற அந்த அன்பு உன்னை இந்த எட்டு மாசம் நடத்துச்சு. இந்த ஒன்பதாவது மாசம் உன்னை பார்த்து சொல்றேன், கர்த்தர் உன்னை விட்டு விலகல, கர்த்தர் உன்னை விட்டு நீங்கி போகல. கர்த்தர் உன்னுடைய சூழ்நிலைகளின் மத்தியில உன்னை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உனக்கு உபத்திரவம் இருக்குல்ல, அதனால நீ என்னென்னமோ யோசிக்கிறல்ல, என்னென்னமெல்லாம் சந்தேகப்படுறீல்ல, ஐயோ இனி நான் முடிஞ்சிருவேன் நீ நினைக்கிறீல்ல. கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருந்து இந்த உபத்திரவங்கள் எல்லாம் நீ பிறப்பதற்கு முன்பாகவே நான் ஜெயித்து வைத்திருக்கிறேன்.
நீ பிறப்பதற்கு முன்பாகவே நான் ஜெயித்து வைத்திருக்கிறேன், நீ தோத்து போயிடுவியா? நான் ஜெயிச்சிட்டேன், நீ தோத்து போயிடுவியா என்று ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். நிச்சயமாய் சொல்லுகிறேன் என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு நாளும் நீ தோற்று போக மாட்டாய். கர்த்தர் உன் மீது வைத்திருக்கிற வைராக்கியம் இந்த உலகத்தில் எதன் மீதும் வைக்காத வைராக்கியம், உன் மீது வைத்திருக்கிற வைராக்கியம் எந்த மனுஷன் மீதும் வைக்காத வைராக்கியம். நிச்சயமாய் சொல்லுகிறேன், இன்று இருக்கிற சிறையிருப்பு, இன்று இருக்கிற கண்ணீர், இன்று இருக்கிற வேதனை, இன்று இருக்கிற போராட்டத்தை தாண்டி உன்னை முன்னேற செய்கிற ஒரு அன்பை உன்மேல் வைத்திருக்கிறார். நீ துவண்டு போய் உட்கார முடியாது, நீ படுத்துக்கொள்ள முடியாது, சூறை செடியின் கீழே நீ ஒளிந்து கொள்ள முடியாது. எலியாவுக்கு தேவன் தூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்பி அன்பை வெளிப்படுத்தினார். ஆனால் உனக்கு என் ஆண்டவர் உன்னுடைய தலையின் மேலேயே ஒரு அன்பை வைத்திருக்கிறார். அந்த அன்பு உன் உணர்வுகளிலே கிரியை செய்கிற அன்பு, உன் சோர்வுகளின் மத்தியிலும் உன்னோடு கூட பேசுகிற அன்பு, உன் வேதனைகளின் மத்தியிலும் உன்னோடு கூட அது சொல்லுகிற வார்த்தை, கலங்காத, பயப்படாத, திகையாத, நான் நின்று செய்கிற ரட்சிப்பிற்காக நான் உன்னை பார்க்க செய்யும்படிக்கு உன்னை கரம் பிடித்து பொறுமையாய் நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ வேற, உன் வாழ்க்கை வேற, மத்தவன் வேற, மத்தவனுடைய வாழ்க்கை வேற என்பதை நீ ஒரு நாளும் மறந்து போகாத. இல்ல மத்தவங்களெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, ஆனா நான் மட்டும் இப்படியே போய் கொண்டிருக்கிறேன்னு நீ நினைக்கிற. இப்படி உன்னை சிந்திக்க செய்வது பிசாசினுடைய தந்திரமாயிருக்கிறது. நீ ஒரு ஆர்டினரி என்கிற சத்தம், ஆர்டினரிக்கு கீழே அப்படிங்கிற ஒரு உணர்வு உனக்கு ஏற்படுமானால் நிச்சயமாய் அது பாதாளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு உணர்வு. நீ பரலோகத்திலிருந்து வரக்கூடிய உணர்வை உன்னுடைய இருதயத்தில் நீ தரிப்பித்துக் கொள்ள வேண்டும். நான் அசாதாரணமானவன், நான் அசாதாரணமாய் தேவனால் உண்டாக்கப்பட்டவன், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த உபத்திரவங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு நிச்சயம் உண்டு, இந்த உபத்திரவங்களை தாண்டி ஜெயித்த என் ஆண்டவர் எனக்கான ஜெயத்தை அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறபடினால் அதை நான் சுதந்தரிப்பதற்காக நான் முன்னேறுவேன் என்கிற தைரியத்தை என் ஆண்டவர் உன் இருதயத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் சொல்லுகிறேன், இன்று இருக்கிற சூழ்நிலையை என் ஆண்டவர் ஜெயித்திருக்கிறார். நீ முன்னேறுவாய். உன்னை தடை செய்கிற சக்திகள் என்று இந்த உலகத்தில் ஒன்றிற்கும் என் தேவன் அதிகாரம் கொடுக்கவில்லை. உன்னை போராடச் செய்கிற எல்லா போராட்டங்களுக்கும் என் தேவன் நிச்சயமாய் ஏற்கனவே ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறபடினால் இந்த முற்றுப்புள்ளிகளில் உன்னுடைய வாழ்க்கையில் மகிமையான சாட்சிகளை எழுதியிருக்கிறதை நிச்சயமாய் நீ காண்பாய். உன் வாழ்க்கை ஸ்பெஷல் தான். நீ ஆண்டவருக்கு என்னைக்குமே ஸ்பெஷல் தான். நீ பத்தோட ஒண்ணு பதினொன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற நீ நினைக்கிற, ஆனா பரலோகம் உன்னை தனித்து பார்த்து கொண்டிருக்கிறது. பரலோகம் உன்னை விசேஷமாய் பார்த்து கொண்டிருக்கிறது. தாவீதினுடைய வாழ்க்கையில நான் பிரமித்து பார்த்த காரியங்கள் நிறைய உண்டு. கடந்த காலத்துல அந்த ரெண்டு சாமுவேல்ல தாவீதினுடைய வாழ்க்கையை நிறைய வாசிப்பதற்கு தேவன் கிருபை செய்தார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில பத்சேபாள் இடத்துல விழுந்து போன போது அந்த நாத்தான் வந்து சொல்லும் போது தாவீது கலங்கி போகிறார். ஆனால் அந்த இடத்துல கூட ஆண்டவர் தாவீது இடத்துல சொல்றாரு, ஆஹ் நீ விழுந்துட்ட தாவீது, உன்னுடைய உன்னுடைய எல்லா உணர்வுகளையும் அறிந்திருக்கிற தேவனாகிய தேவன் மட்டுமல்ல, உணர்ந்திருக்கிற தேவன். உனக்கு இது பத்தலைன்னு நீ கேட்டிருந்தா கூட நான் இன்னும் உனக்கு கொடுத்திருப்பேன். நீ என்கிட்ட கேட்காம துணிகரமா ஒரு பாவம் பண்ணல அப்படின்னு சொல்லி பேசி அவருக்குரிய ஆக்கினை எல்லாம் சொல்ல முடிச்சதுக்கு அப்புறம் தாவீது கலங்கி போய் நிற்கும் போது நாத்தான் சொல்லுவாரு, ஏ தாவீதே, நிறைய பேரை நான் பார்த்துட்டேன், ஆனா உன் மேல மட்டும் ஏன் தான் அந்த ஆண்டவருக்கு இவ்வளவு பெரிய அன்புன்னு தெரியலன்னு அந்த வார்த்தையில சொல்லுவாரு, கர்த்தர் நீ சாகாதபடிக்கு உன்னை மட்டாய் தண்டித்தார் என்று சொல்லுவார். நீ சாகாதபடிக்குன்னா எல்லாரையும் கர்த்தர் உடனே அடிச்சிருவாரு. ஆனா உன்னை அடிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா அடிச்சாரு. ஏன்னா உன் மேல அவ்வளவு பெரிய பாசம் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல தாவீதை குறிச்சு சொல்லுவார். ஆண்டவருடைய அன்புல பாருங்க எவ்வளவு பெரிய விசேஷம் இருக்குது. அது மாத்திரம் இல்ல, அந்த அந்த சாப்டர்ஸ் எல்லாம் கடந்து வாசிச்சுக்கிட்டே போகும்போது என் மனதுல ஒரு நிறைய கேள்வி ஏற்பட்டுச்சு. தாவீதுக்கு எவ்வளவு துரோகங்களை சந்திக்கிறார். ஜனங்கள் மத்தியில ஒரு ராஜா பிள்ளையிடத்துல துரோகத்தை சந்திக்கிறார், ஜனங்களிடத்துல துரோகத்தை சந்திக்கிறார், தன்னுடைய மெய்க்காவலர்களிடத்துல துரோகத்தை சந்திக்கிறார். எல்லா துரோகங்களுக்கும் மத்தியில ஒரே ஒரு அன்பு என்னைக்குமே தாவீதை கைவிடலை. நான் யோசிச்சு பார்த்தேன், தாவீதினுடைய பிள்ளைகள்ல யாருமே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துற மாதிரி பெருசா ஒண்ணும் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரி சொல்லலையேன்னு சொல்லி நான் சோர்ந்து போயிருக்கும் போது இருதயத்துல இருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. அதனாலதான் தாவீதின் குமாரனாய் நான் பிறந்தேன் என்று ஏசப்பாவுடைய சத்தம் எனக்கு கேட்டது. என்னுடைய உடலெல்லாம் சிலிர்த்து போனது. தாவீதினுடைய சந்ததியில கூட ஒரு ஃபிளா வந்துடக்கூடாதுன்னு கேர்ஃபுல்லா அங்க யாரு வந்து பிறந்தாங்க பாத்தீங்களா? ஏசப்பாவே வந்து பிறந்தார். ஒருத்தனை நேசிச்சுட்டார்னா அவன் வாழ்க்கையில எந்த பகுதியிலையும் யாரும் குறை சொல்ல முடியாதபடிக்கு பயங்கரமாய் அவனை நடத்துகிற தேவன். நிச்சயமாய் உன்னை பார்த்து சொல்லுகிறேன், ஓ வாழ்க்கையில அவருடைய அன்பு மாதிரி மிகப்பெரிய சொத்து எதுவுமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில அந்த அன்பு கொடுக்க போற பரிசுத்த மாதிரி நீ இதுவரைக்கும் அனுபவிக்காத ஒரு மிகப்பெரிய கிஃப்டை உன் வாழ்க்கையில நீ அனுபவிப்ப. பரிசுத்தம் ரொம்ப முக்கியங்க. நிச்சயமாய் அந்த அன்பு கொடுக்கக்கூடிய பரிசுத்தம் இருக்கு இல்லையா, அது பயங்கரமா இருக்கும். நான் சொல்றேன், அந்த பரிசுத்தத்துல நின்னு இந்த உலகத்துல அநேகருக்கு மத்தியில நீங்க சாட்சியா இருக்க போறீங்க. கர்த்தர் உங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்து மேன்மையாய் உங்களை நடத்த போகிறார் என்று இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை பார்த்து நான் அறிக்கை செய்கிறேன். இதோடு கூட என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கிறேன். ஒரு விசை கூட கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? உபத்திரவங்களை ஏற்கனவே இயேசப்பா ஜெயித்ததுனால அந்த அன்பு அந்த ஜெயத்தை காண பண்ணும் என்பதுதான் இன்றைய நாள் வார்த்தை. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா?
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகள் எல்லாருடைய இருதயத்தையும் புடமிடட்டும், எல்லாருடைய இருதயத்திற்கு ஆறுதலை தரட்டும், உங்க நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரட்டும், எல்லாருடைய இருதயம் சமாதானம் அடையட்டும், உங்க நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவாராக. ஆமென்.
எப்பக்கம் நெருக்கங்கள் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார். எலியாவின் தேவன் உன்னை மறவார்.